மேன்மையான எண்ணங்களும் மேலான சிந்தனைகளும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேச ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் இரண்டாம் இடத்துல இருந்து தன பண சௌபாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கொடுத்துக்கிட்டு இருந்துக்கக்கூடிய இந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்திற்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த குரு பகவான் உங்களுக்கு குறைவான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிமையாக யதார்த்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குரு பகவான் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால ஒரு சுப கிரகம் வந்து அசுபஸ்தானத்துக்கு வந்து போகும் பொழுது உங்களுக்கு சுப பலன் அப்படிங்கிறத வந்து அதிகபட்சமாக கொடுக்க முடியாது அப்படிங்கிற சாஸ்திர ரீதியான யதார்த்தமான இயல்புகளை சொல்ல வேண்டிய அமைப்பு இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறதுனால கொஞ்சம் முடக்கங்களை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத தடைகளை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத தாமதங்களை ஏற்படுத்துவது. இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு வர வேண்டிய பணம் அது அந்த நேரத்தில் கிடைக்காம சிறு ஏமாற்றத்தை கொடுத்து அடுத்த நாளில் கிடைக்கக்கூடிய அல்லது அடுத்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பயிற்சி மேசராசிக்கு அமையுது அப்படிங்கிறது யதார்த்தம். மேசராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து பார்க்கிறாரு. தன்னுடைய பார்வைக்கு வலிமை அதிகம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால அந்த ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி அமையும். ஒன்று, பொதுவாகவே சப்தம ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது சத்தமில்லாத வெற்றிகளை நித்தமும் கொடுக்க வேண்டிய அமைப்பு குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால நிச்சயமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இதே குரு பகவான் தன்னுடைய சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியது. திருமண பாக்கியம் அப்படிங்கிறத விட புத்தர பேரு பிராப்தத்தை கொடுக்கக்கூடியது. திருமணமாகி புத்தர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்தர காரகர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ஆரோக்கியமான அல்லது நல்ல குடும்பத்துக்கு அடக்கமான தெளிவான ஒரு புத்தர பேர் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பாரு.